ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்கள் ராம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஊட்டியில் நான் ஒர்க் பண்ணுற தொழிற்சாலையில் நடந்த பொங்கல் விழா சண்டே நடந்தது. அதை பற்றி நான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன கிளான்ஸ் மாதிரி ஊட்டியை பற்றின ஒரு சின்ன ஃபோட்டோஸ் இது. இது அந்த பொங்கல் செலிப்ரேஷன். இந்த பொங்கல் விழா எங்கே நடந்துச்சுன்னா ஊட்டி மாவட்டத்தில்
எங்களுடைய கலைக்குழு வந்து தமிழண்டா கலைக்குழு.
அரவங்காடுங்கிற பகுதியில் வெடிமருந்து தொழிற்சாலை இருக்குது.
தமிழகத்துல நீங்க தமிழண்டா அப்படின்னு சொல்லி எங்கேயாவது வச்சிருப்பான்னு பாத்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது.
அங்கே உள்ள கிரவுண்டில் தான் நடந்துச்சு பொங்கல் விழா மற்றும் தமிழர் விழா.
காரணம், தமிழ் மேல் உள்ள பற்று.
இதோட கான்செப்ட் இதை நாங்கள் ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக கண்டினியூஸாக நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நான் பேசக்கூடிய இந்த உச்சரிப்புகள் எல்லாமே நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
எல்லாத்தையும் கான்ட்ரிபியூட் பண்ணி எல்லா மக்களும் ஒரு நாள் ஒன்றா இருக்கணும்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி ஸ்டார்ட் பண்ணதான் இந்த பொங்கல் விழா.
இன்றைக்கு உச்சரிப்போடு பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் குறைந்து விட்டார்கள். பாரம்பரிய மருத்துவம் குறைந்து விட்டது, பாரம்பரியம் கலைகள் அழிந்து கொண்டிருக்கிறது, பாரம்பரிய உணவுகளும் அழிந்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் கேட்கலாம், எதுக்காக தமிழ்நாட்டில் இருந்துட்டு தமிழர் திருவிழா அப்படின்னு சொல்லி. இங்கே எங்கள் ஃபேக்ட்ரியில் பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டேட்டில் உள்ளவங்களும் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க.
மேற்கத்திய வட இந்திய உணவுகளை எல்லாம் நாம் இன்று சமைத்துக் கொண்டு சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
குறிப்பாக North Indians, Malayalis, Kannadians, Andhra, Rajasthan எல்லாருமே இருக்காங்க.
பல்வேறு நோய்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டும் இந்த தருணத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஸோ எல்லாருக்குமே நம்மளோட தாய் தமிழ்நாட்டோட கல்ச்சரை பற்றி தெரிஞ்சுக்கிறக்காக தான் அவங்களும் தெரிஞ்சுக்கணும், நம்ம ஊர் வீர பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த விழாவை நாங்கள் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். இவங்க பார்த்திங்கன்னா தமிழன் தமிழண்டா என்ற கலைக்குழு, அதாவது நம்மளோட பாரம்பரிய இசையான பறை, அதை பற்றின ஃபேமஸான உள்ள ஒருத்தங்க, அவங்கள தான் நாங்கள் இந்த விழாக்காண்டி இன்வைட் பண்ணியிருந்தோம். இது போக இவங்களோட கலை நிகழ்ச்சிகள், இவங்களோட வீர தீர செயல்கள், நம்ம சொந்தங்களோட தமிழ் சொந்தங்களோட நிறைய குழந்தைங்களோட விளையாட்டு போட்டிகள், அவங்களோட அச்சீவ் பண்ணது, பெரியவங்களுக்குள்ள விளையாட்டு போட்டிகள் எல்லாமே இந்த பொங்கலில் நடந்தது. இது பார்த்திங்கன்னா சண்டே மத்தியானம் ஆரம்பித்தோம். பொங்கல் வச்சு கிரவுண்டில் பொங்கல் வச்சு அது மூலிமா அதுக்கப்புறம் கலை நிகழ்ச்சிகள்லேருந்து ஆரம்பித்து விளையாட்டு போட்டிகள் ஆரம்பித்து இதை நாங்கள் நடத்தினோம். இங்கேயே பார்த்தீங்கன்னா என் கூட ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க, தமிழ்நாட்டில் இருந்துட்டு உங்களுக்கு தமிழர் சங்கம் நடத்தணுமா, இந்த தமிழர் விழாலாம் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் சொன்ன பதில் என்னென்னா, நீலகிரி மாவட்டம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்டேட்லோட பார்டரில் இருக்குது. ஸோ எல்லா கலந்த மக்களும் இங்கே இருக்கிறாங்க. இது போக என் கூட ஒர்க் பண்ணுறவங்க ஆல் இந்தியாவிலேருந்து எல்லா ஸ்டேட்டில் உள்ளவங்களும் இங்கே இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நம்ம தமிழ்நாட்டோடவும் தமிழர்களோட கலை, பண்பாடு, பழக்க வழக்கங்கள் எல்லாமே தெரியப்படுத்தணுங்கிறக்காண்டி ஒரு நோக்கத்தில் தான் இதை ஆரம்பித்தது. நம்ம ஒவ்வொரு பண்டிகைக்கும் பார்த்திங்கன்னா தீபாவளி, பொங்கலுக்கெல்லாம் நாங்கள் எல்லாமே நேட்டிவ், அதாவது சொந்த ஊருக்கு போயிருப்போம். ஸோ அவங்களுக்கு நம்ம ஊரோட கலாச்சாரங்களை பற்றி தெரியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இந்த மாதிரி ஒரு அக்கேஷன், இந்த மாதிரி ஒரு விழா நடத்தும் போது அவங்களுக்கு நம்மளோட பாரம்பரியத்தோட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்க வந்து அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடினாங்க. நம்ம நண்பர்களோட குழந்தைங்க இதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணி இதுக்காக மேக்கப் போட்டு நம்மளோட கலையை எல்லோரும் தெரிஞ்சுக்கிறவங்காண்டி அவ்வளோ அழகாக ப்ராக்டிஸ் பண்ணி இந்த ஸ்டேஜில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. இது மூலியமாக பார்த்திங்கன்னா ஒவ்வொருவரும் நம்ம தமிழ்நாட்டோட அருமை பெருமையை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும்னு சொல்லி தான் வருஷ வருஷம் இதை பற்றி நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த விழா பார்த்திங்கன்னா மதியானம் ஒன் தேர்ட்டிக்கு தொடங்கி ஈவினிங் நைட் டின்னரோடு நாங்கள் முடித்தோம். அதாவது ஒரு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ஆஃப்டர் எயிட் ஓ கிளாக் எல்லாத்துக்கும் ஃபுட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். நம்ம ஏன்னா அவ்வளோ பேரும் குழந்தைகள் எல்லாருமே குளிரில் வந்து நமக்காக காத்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே இதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் சமையல் ரெடி பண்ணி கொடுக்குங்கிறது சாத்தியம் இல்லை. லாஸ்ட் இயர் வரைக்கும் பார்த்திங்கன்னா லஞ்சு டின்னரும் போட்டு ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இந்த இயர் வந்து அதுக்குள்ளே ஸ்பெசிலிட்டி இல்லாதனால லஞ்சை கேன்சல் பண்ணிவிட்டு டின்னர் ஃபுல்லாகவே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்ணது தான் ஒரு பிளான். ஒரு சேஞ்சுக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு பிளானை மாற்றுறோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா அவ்வளோ குளிர்லையும் டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா நேரம் ஆக ஆக ரொம்ப மைனஸ் மைனஸில் ரொம்ப லோ ஆகிட்டே வருது. இருந்தாலும் அவ்வளோ குழந்தைகளும் சொந்தங்களும் நமக்காக வெயிட் பண்ணி இந்த ஃபங்க்ஷனை வந்து செலிப்ரேட் பண்ணி எங்களுக்காக இது எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறக்காண்டி சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு பாதுகாப்பாக போனாங்க. இது போக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த விழாவில் பாரம்பரிய விளையாட்டுகளான பானை உடைத்தல், ஓட்டப்பந்தயம், ம மகளிருக்கு வந்து கோலப்போட்டி, இது போக குழந்தைங்களுக்கு வந்து கயிறு இழுத்தல், பெரியவங்க மகளிருக்கும் கயிறு இழுத்தல், இந்த மாதிரி அதாவது நம்மளோட அன்னைக்கு என்னென்ன விளையாட்டுகள் இருந்துச்சோ அதெல்லாம் எல்லோரும் இந்த உள்ள ஜென்ரேஷனுக்கு அதெல்லாம் தெரியாது, நிறைய பேர் மறந்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணுறக்காண்டி இந்த ஒரு ஃபங்க்ஷன், வேறு ஒன்றும் இல்லை. அதையும் நீங்களும் நம்ம யூடியூப் நேர்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி தான் இதை நான் ஒரு வீடியோவாக போடுறேன். இதில் வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைங்களும் பெர்ஃபார்ம் பண்ணதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அவங்களோட இண்டிவிஜுவலிட்டி திறமையை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு மேடை, எல்லாத்துக்கும் ஒரு மேடை வேணுங்கிறது ஒரு கனவாக இருக்கும். அது ஆரம்பம் இந்த மேடையாக கூட இருக்கலாம். இவங்களுக்கு எல்லாத்துக்குமே எங்களோட தமிழ் சங்கம் வாழ்த்துக்கள் சார்பாகவும் நம்ம யூடியூப் நேயர்கள் சார்பாகவும் எங்களோட வாழ்த்துக்கள் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது போக இதில் பார்த்தீங்கன்னா அந்த தமிழண்டா கலைகள் பார்த்தீங்கன்னா அவங்களோட வீர விளையாட்டுகளான தீப்பந்தம் வச்சு சுற்றுறது, ப்ளஸ் அதே சமயம் சிலம்பம் எல்லாமே இதில் இருந்துச்சு. நம்ம ஊர் குழந்தைங்க சிலம்பம் இங்கே வந்து நாங்கள் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இதை சூப்பராக ப்ராக்டிஸ் பண்ணி அதே சமயம் பாதுகாப்பாகவும் ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி இங்கே வந்து அவங்களோட பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதை பற்றின வீடியோவும் இதில் இருக்குது. ஸோ இந்த இதை நீங்களும் தெரிஞ்சுக்கணுங்காண்டி தான் இந்த இந்த வீடியோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ கூட நினச்சிக்கலாம். நிறைய நம்ம மறந்து போன கலைகளை பற்றி நினைவூட்டுறதுக்காக உள்ள ஒரு வீடியோன்னு வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா கட்டக்கால், அதாவது பொய்க்கால் குதிரை மாதிரி கட்டக்கால்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க ஒரு மூணு ஆள் ஹைட்டுக்கு இருக்கிறாங்க. அவ்வளோ பெயினோடையும் அவ்வளோ குளிர்லையும் கீழேருந்து பிளைன்ஸ்லேருந்து இங்கே வந்து இவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா நம்ம கலையை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக கொடுக்கணும்னு சொல்லி தான் இவங்க வரவழைச்சிருக்கோம். இது போக இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா சிலம்பம், வாள்வீச்சு, தீப்பம்பம் தீப்பந்தம், பொய்க்கால் குதிரை இந்த மாதிரி நிறைய இருக்குது. இன்பிட்வீன் கேப்பில் மத்தியானம் பார்த்திங்கன்னா நிறைய விளையாட்டு போட்டிகள் நடந்துன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதில் வின் பண்ண நம்மளோட சொந்தங்களோட குழந்தைங்களுக்கு தான் இந்த ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன். அது நம்ம தொழிற்சாலை மேலாளர் சார் மேலாளர் அவங்களால இது வழங்கப்பட்டது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் இது ஒரு கிரேட் அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். அதே சமயம் ஒரு கான்ஃபிடெண்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஸ்டேஜில் இவ்வளோ கூட்டத்தில் மத்தியில் காம்படிட்டிவில் வின் பண்ணி ஒரு ப்ரைஸ் அச்சீவ் பண்ணுறங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு மென்டலி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். குறிப்பாக பெண் குழந்தைகள் நிறைய பெர்ஃபார்ம் பண்ணாங்க, நிறைய ப்ரைஸ் வாங்கினாங்க. ஸோ அவங்களுக்கு எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு வாழ்த்துக்கள். பெண் சமுதாயம் தமிழகத்தில் எப்படி இருக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு தலை நிமிரணும்னு சொல்லிட்டு தான் இதெல்லாமே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதே சமயம் ஆண் குழந்தைகளும் அடுத்த வருஷம் இன்னும் ஈக்குவலாக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய நம்ம தமிழர்களோட பாரம்பரியம் எதுவும் தெரிஞ்சுன்னா நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எதுவும் ஐடியா அடுத்த வருஷம் எதுவும் சேஞ்சஸ் பண்ணணும்னு இருந்ததுன்னா நம்ம கமெண்ட்ஸில் நீங்கள் தயவுசெய்து தெரிவிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய டூரிஸ்ட் பிளேஸை பற்றியும் அங்கே நடக்கிற விழாக்கள் பற்றியும் புதுவிதமான தகவல்கள் எதுவும் தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். அதே சமயம் நல்ல ஒரு விதத்துக்காக யூடியூப்பை பயன்படுத்துகிறோம். ஸோ நீங்களும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய். எல்லாத்துக்கும் மறுபடியும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் உங்கள் ராம். பாய்.